நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் பலரும் வெளியேற தொடங்கியிருக்காங்க. அது குறிப்பாக விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த நிர்வாகிகளோட விலகல்ங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. ஏற்கனவே சீமான் மீதான விமர்சனம் காரணமாக வரிசையாக நிர்வாகிகள் பலரும் வெளியேறிட்டு இருக்காங்க. இப்போ பெரியார் பற்றி அவரோட விமர்சனம் காரணமாக இன்னும் சிலர் வெளியேற தொடங்கியிருக்காங்க. கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் மகாதேவன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிறதா வந்து அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இன விடுதலை அரசியல்னு இதனால் வர நான் பயணித்து வந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலான இனிமையான பயணத்தை இன்னியோடு முடிச்சுக்கிறேன், இன்றோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதனால் வரையிலும் உடன் பயணித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றினும் சொல்லியிருக்காரு. அதைத் தொடர்ந்து நேற்று நூத்துக்கும் மேற்பட்டோர் நாதாகாவிலிருந்து விலகியிருக்காங்க. சேலம் மாநகர மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அழகரசன், மாநகர மாவட்ட வணிகர் பாசறை இணைச் செயலாளர் தலைமையில் பலரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியிருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பெரியாரை அவமதிக்கும் விதமா ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீபத்தில் பேசியிருந்தாரு. இதுக்கு அவர் விளக்கமும் கொடுத்திருந்தாரு. பெரியார் தத்துவங்களை மட்டுமே பேசி ஓட்டு சேகரிக்க எந்த தலைவராவது தயாரா இருக்கிறாங்களா? வள்ளலார் ஐயா வைகுண்டர் போல என்ன புரட்சி செய்தார் பெரியார்? பெரியார் குறித்த விவாதத்துக்கு இரு கரம் நீட்டி தயாரா இருக்கிறேன், பெரியார் ஆரிய தலைமையுடன் நட்புடன் இருந்தார் அப்படின்னு சீமான் விளக்கம் கொடுத்திருந்தார். ஆனா இதை சீமானின் நாம் தமிழர் கட்சியினர் பலரும் அவருடைய இந்த கருத்தை ஏத்துக்கல. இந்த நிலையில தான் நிர்வாகிகள் பலரும் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்காங்களாம். நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய முகமா மாவட்ட அளவில் இருந்த பல தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேற தொடங்கியிருக்காங்க. கட்சியின் முக்கிய தலைவர்கள்னு சொல்லப்படுற பல உள்ளூர் தலைவர்களும் அடுத்தடுத்து வெளியேறிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பா மாவட்ட செயலாளர்கள் தான் அதிக அளவில் வெளியேற தொடங்கியிருக்காங்க. அதற்கான காரணங்களும் வந்து நிறைய இருக்கு. கடந்த சில வருஷத்துக்கு முன் நாம் தமிழர் இருந்து பலர் வெளியேறி திமுக அதிமுகவில் இணைந்திருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கு. வெளியேற எல்லாருமே திமுக அதிமுகவில் தான் போய் சேர்றாங்க. இந்த நிர்வாகிகள் வெளியேற்றத்தால நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு பிளவை சந்திச்சிருக்கு. மறுபடியும் நாம் தமிழர் கட்சியோட அஸ்திவாரம் ஆடத் தொடங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் இன்னும் சில பேர் வரும் நாட்களில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைய வாய்ப்பு இருக்கிறதா வந்து தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நாம் தமிழர் கட்சியில உள்கட்சி மோதல்கள் நிறையவே ஏற்பட்டிருக்க நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட வருகை தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்து பலர் வெளியேற மிக முக்கிய காரணமா இருக்கு. இப்போதைக்கு காத்து தமிழக வெற்றி கழகம் பக்கமும் திமுக பக்கமும் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இங்கிருந்து வெளியே போறவங்க எல்லாம் டைரக்டா போறது ஒன்னு விஜய் கட்சி, அப்படி இல்லைன்னா திமுக. தமிழக வெற்றி கழகம் அதிமுகவை எதிர்க்கிறது, திமுகவை எதிர்க்கிறது, பாஜகவை எதிர்க்கிறது. இது கிட்டத்தட்ட நாம் தமிழரின் ஸ்டைல் தான். இதை மனசுல வச்சுட்டு தான் நாம் தமிழர் நிர்வாகிகள் பலர் வெளியேறுவதாக கூறப்பட்ட நிலையில இவங்க தவெக பக்கம் போகாமல் இப்போ திடீர்னு திமுக பக்கம் போக தொடங்கியிருக்காங்க. சமீபத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிறதா மண்டல செயலாளர் பிரபாகரன் தலைமையில சமீபத்தில் சொல்லியிருந்தாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் பிரிவினையின் தொடக்க புள்ளியாக இருந்தது. கட்சியில் சீமான் அவங்களோட பேச்சுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை, உங்க கருத்துக்களை ஏற்றுக்கிறது இல்லை, நான் தான் எல்லாம், விருப்பம் இருந்தா இருங்க இல்லாட்டி போங்கன்னு ரொம்ப அலட்சியமாக அவதூறாக பேசுகிறதா வந்து அவங்க குற்றம் சொல்லி தான் அந்த கட்சியை விட்டு விலகுனாங்க. அதுக்கப்புறம் விழுப்புரம் வடக்கு மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகிறதா சொல்லியிருந்தாங்க. இது கட்சியில் மேலும் மேலும் பிரச்சனை உருவாக்குச்சு. ஆனால் போகிறவங்க யாரும் சீமான் தடுத்து நிறுத்துறதில்ல. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. முக்கியமாக இந்த மாதிரி கட்சியை விட்டு வெளியே போகிற, கட்சியின் மேலே அதிருப்தியில் இருக்கன்னு சொல்கிற நிர்வாகிகள் கிட்ட சீமான் பேச்சு கொடுக்காததான் அவங்க கட்சியை விட்டு வெளியேறதுக்கு மற்றும் ஒரு காரணமாக இருக்குது. போனால் போகட்டும், கட்சி யாரையும் நம்பி இல்லை அப்படின்னு சீமான் ரொம்ப அலட்சியமாக அசாத்தியமாக வந்து சொன்னதாக அவங்க வந்து சொல்கிறாங்க. கட்சிக்கு சரியான கட்டமைப்பு இல்லை, கட்சி பணங்கள் வந்து அதிகமாக திருடப்படுது, கணக்கு காட்ட மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திரள் நிதி அப்படிங்கிற பேரில் தம்பிகள் சேமித்து கொடுக்குற பணத்தை கட்சி தலைமைக்கு அனுப்பணும். இந்த மாதிரி தேர்தல்கள் வரும்போது பணம் யார் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு சீட்டு கொடுக்கறது அப்படின்னு வழக்கமான ஒரு அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி எப்போவும் மாறிடுச்சு. ஆனால் ஆரம்பத்தில் அவங்க இப்படியெல்லாம் கிடையாது. போக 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 தான் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியோட கொள்கையே மாறுது அப்படின்னு உணர்ந்த சில நிர்வாகிகளும் தொண்டர்களும் வரிசையா அந்த கட்சியை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. கட்சியோட கொள்கைகள் மட்டும் மாறல, சீமானே மொத்தமா ஆளே வேற மாதிரி போய் இருக்காரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம், தவிர்க்க முடியாத காரணம் இதுதான். இந்த ஒரு காரணத்தினால தான் தொண்டர்கள் கொத்து கொத்தா வந்து பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. இதை பத்தி சீமான் எந்த கவலையும் பட்டதா தெரியல. மேடை தோறும் ஆபாசங்களையும் அவதூறுகளையும் கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கார். குறிப்பா சமீபத்துல பெரியாரை பத்தி பேசி ஏகப்பட்ட கான்ட்ராவர்சிகளுக்கு உள்ளான சீமான் இப்பவும் பேசினது தப்புன்ட்டு வாயை மூடிட்டு இல்லாம சொன்னதுக்கு வந்து விளக்கம் சொல்றன்ற பேர்ல மறுபடியும் மறுபடியும் அவதூறுகளையும் ஆபாசங்களையும் தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் வர்றாரு. சட்டமன்ற தேர்தல் ரொம்ப நெருங்கி வர நிலையில கட்சியில இருந்து இப்படி நிர்வாகிகள் கலைஞ்சி போறது, பிரிஞ்சு போறது, மற்ற கட்சிகளுக்கு தாவுறதுங்கிறது தொடர்கதையாகி போயிருக்கு. இப்படியே போச்சுன்னா இவங்களோட வாக்கு வங்கி நிச்சயமா சரியா தான் போகுது. இருக்கிற மரியாதையும் ஓட்டு வங்கியும் காப்பாத்திக்கணும்னா சீமான் வாயை மூடிட்டு இருந்தாலே போதும். ஆனா அதுதான் அவரால் முடியாதே.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐ ஏ எஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.